டிடி தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். எழுபத்தி ஆறாவது அரசியல் சாசன தினத்தை இந்தியா கொண்டாடி வருகிறது. இந்த நேரத்தில் அரசியல் சாசனம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் என்ன மாதிரியான அடிப்படை உரிமைகளையும் கடமைகளையும் வழங்கி இருக்கிறது, அரசியல் சாசனத்தால் எவ்வளவு பாதுகாப்பை இந்திய மக்கள் உணர்ந்து வருகின்றனர் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நாம் இன்று விவாதித்து அலச வேண்டியிருக்கிறது. நம்முடைய இரண்டு கருத்துரையாளர்கள் இன்று பயணிக்கிறாங்க. அரசியல் சாசன தினம் உரிமைகளும் கடமைகளும் என்ற தலைப்பில் நான் விருந்தினர்களை அறிமுகம் செய்கிறேன். ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி திரு வள்ளிநாயகம், ஆடிட்டர் சுப்பிரமணியன் இருவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். விவாதத்தை முதலாவதா நீதிபதி சார் திரு வள்ளிநாயகத்திலிருந்து துவங்குறேன். அரசியல் சாசனம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு தேவைப்பட்டுச்சு, அதற்குள்ள மிக பிரதானமாக அரசியல் சாசனத்துல உரிமைகளும் கடமைகளும் வைக்கப்பட்டிருக்கு, அதுக்கான தேவைகளும் வடிவமைப்பு ஏன் ஏற்பட்டுச்சு?
இந்திய அரசமைப்பு சட்டம் ஆதாரம் நீயே அவதாரம் நீயே என்று சொல்வது போல இந்திய நாட்டை காக்கின்ற ஆதாரம் நமது அரசியலமைப்பு சட்டம். அன்றைய நாளில் மனித குலத்தை காப்பதற்காக மனித குலம் வாழ வகை வகுத்து அவர்களுக்கு எல்லா நலமும் தருவதற்காகவும் அவர்களது உடல் பொருள் ஆவி மூன்றையும் காக்கும் கடவுளுக்கு செயல் வீரராக இருந்தவர்கள் இறைவன் என பொதுவாக அழைக்கப்படுகின்றார். இன்று இந்திய நாட்டை பாதுகாக்கின்ற சக்தி நமது அரசியல் அமைப்பு சட்டம். அது பிறந்த நாளான என்று நன்றி கூறும் முகமாக நாம் அதனை போற்றி புகழ்ந்து இன்னும் சிறப்பாக செயல்படுகின்ற நாள் இது. மக்கள் சேவையே மகேசன் சேவை என்பார்கள். அந்த மக்கள் சேவைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆவணம் நமது இந்திய அரசியல் சாசன சட்டம். இந்த சட்டத்தின் துவக்கம் மூலாதாரம் என்று கூற வேண்டுமானால் தமிழ் இலக்கிய முன்னோட்டங்கள், அதன் பின் ராமாயணம், பகவத்கீதை என உறுதியாக எந்தவித ஐயமும் என்று சொல்லலாம். அந்த வகையில் திருக்குறள் படைத்திட்ட வரிகள் அரசியல் சாசனத்தின் தனித்தனி ஆர்டிக்கிள் என்று சொன்னால் அது மறைக்க முடியாத உண்மை.
இன்றைக்கு நம் முன்னே விரிந்து கிடக்கின்ற ஏறத்தாழ நானூறு பிரிவுகள் அத்தனைக்கும் மூலாதாரம் திருக்குறளே. திருமூலர் கூறிய ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதுதான் நமது இந்திய அரசியல் சாசனத்தில் மதம், இனம் போன்ற பாகுபாடுகள் அற்ற ஒரு ஆவணம்தான் நமது சட்டம். இதைத்தான் செக்குலார் என்று சொல்லுவார்கள். இந்த சொல் கலியுகம் ஈராக தொடங்கப்பட்ட பல்வேறு யுகங்களை சட்டபூர்வமாக ஆதாரமாக தந்து ஆட்சியினை செய்தது என்பதுதான் மறுக்க முடியாத வரலாறு. நான் சட்ட உலகில் அடியெடுத்து வைத்த போது எனக்கு தரப்பட்ட முதல் பாடம் law is nothing but common sense. எந்தவித வேறுபாடுமின்றி மக்களே நலனே நாட்டின் நலம் என்ற அடிப்படையில் இயங்க வேண்டும் என்று பிறந்த இந்த இர அரசியல் சட்டம் இந்த காமன் சென்ஸுக்கு உட்படுத்தத்தான் இயங்குகிறது என்பது மறுக்க முடியாத, மறைக்க முடியாத உண்மை. எழுத்து விட வடிவமாக அரசியல் சட்டங்கள் இந்த உலகத்தில் தோன்றுவதற்கு முன்பாகவே எழுதாத விதிகள் மூலம் இந்த உலகை ஆண்டு வந்த நாடுகள் தந்த மொத்த தத்துவங்கள் தான் இன்று நமது அரசியல் சட்டம். ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் இருபத்தாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் மற்றும் பதினெட்டு நாடுகள் நாட்கள் நீடித்த ஒரு விரிவான செயல்முறைதான் இன்று நாம் பார்க்கின்ற அரசியல் சாசன சட்டம். டாக்டர் அம்பேத்கர் உட்பட்ட பல்வேறு விற்பனர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மனதாக பிறப்பிக்கப்பட்ட குழந்தைதான் இன்று நாம் காணுகின்ற அரசியல் சாசன சட்டம். நீதி, சமத்துவம், சுதந்திரம் மற்றும் தேசிய ஒற்றுமையை ஊக்குவிக்கும் அதே வேளையில் அரசுக்கும் குடிமகனுக்கும் இடையிலான உறவை வடிவமைக்கின்றது இந்த சாசனம். இதன் அங்கங்கள் சமநீதி, எல்லோருக்கும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், மதசார்பின்மை, ஜனநாயகத்தின் சட்டத்தின் ஆட்சி என்று பல்வேறு குரு குரூப்புகள் இணைந்து இயக்கப்படுகின்ற பாரதம் அல்லது இந்தியா என்னும் உலகம் போற்றும் சக்தி வாய்ந்த உடல். இது ஒரு நீண்ட வழக்கமான மற்றும் விரிவான ஆவணமாகும். நானூத்தி நாற்பத்தோரு உறுப்புகளையும் பன்னிரண்டு அட்டவணைகளையும் இது கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் முன்மாதிரியாகவும் நமது நம்மை ஆண்ட இங்கிலாந்து நாட்டு சட்டத்தின் பாதிப்புகள் இருந்தாலும் அந்த சட்டத்தில் எழுதப்படாத மர மரபு தெரிவுகள் மேலும் அமெரிக்க கூட்டாட்சி முறை, அரசியல் அமைப்பு சட்டத்தில் மாநிலங்களுக்கு என்று தனித்தனியாக அரசியல் அமைப்பு சட்டம்தான் இந்தியா என்கின்ற ஒரு பரந்த நாட்டை பல்வேறு இனங்களும் வகுப்புகளும் இதில் கலந்து உள்ளன. உங்களது அனைவரது உரிமைகளையும் பாதுகாக்க, உறுதி செய்ய, குடிமக்களுக்கு வழிகாட்ட அடிப்படை கடமைகளும் உரிமைகளும் இந்த சட்டத்தில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ளன.
வள்ளுவன் வரைந்த குறளை பற்றி சொல்லும்போது இதில் எல்லாமே உள்ளது, இல்லாத பொருள் இதில் இல்லை என்ற வழி இந்த அரசியல் சம் அமைப்பு சட்டம் நிறைவான பூரண சட்ட இலக்கியமாக இயங்குகிறது என்றால் அதற்கு காரணமான அந்த வரைவு தந்தவர்களையும் வாழ பகத்து நல்ல உள்ளங்களையும் நாம் போற்றி மகிழ்வோம். சட்டம் என்பது justice, equity and good conscience என்ற வரையறைக்குள் அமைய வேண்டும் என்பது அன்றே தெய்வம் தந்த விதி. நீதி, மனசாட்சி, சம உரிமை என்று சுருக்கமாக கூறுவதில் அடிப்படை ஆதாரங்கள் நமது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் மணி மகுடமான திகழ்கின்றன. இந்த சட்டத்திற்கு ஈடுமில்லை, இணையுமில்லை. காலத்திற்கு ஏற்ற வழிமுறைகளை வழங்கி நம்மை வாழ வைத்து கொண்டு இருக்கும் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு மீண்டும் தலை வணங்கி அதை பெற்றுத்தந்த விற்பனர்களை நினைவு கூறி வாழ்வோம், வளருவோம்.
ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஃபுல் கான்ஸ்டியூஷன் எப்படி வடிவமைக்கப்பட்டுச்சு, அதுக்குள்ள என்ன சாராம்சம் இருக்கு, constitution is nothing but common sense அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அனுபவ பாடத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க. என்ன கொடுக்குது சார்? என்னென்ன உரிமைகள் எல்லாம் கொடுக்குது?
அதாவது உண்ண உணவு, உடுக்க உடை, உறைய ஓரிடம் என்பது மனிதனுடைய அடிப்படை உரிமை. அந்த உண்ண உணவு கொடுக்க வேண்டும் என்பது நமது அரசியல் சாசனத்தின் முதல் கடமை. அந்த கடமைகளை வெவ்வேறு விதமாக மத்திய அரசு மூலமாகவோ அல்லது மாநில அரசு மூலமாகவோ அதை சட்டபூர்வமாக ஆக்கி அது கொடுக்க வேண்டும் என்பதற்காக பள்ளி செல்கின்ற சிறார்கள் மட்டுமல்லாமல் வயதானவர்கள் மற்றும் வழி இல்லாமல் வாழ்கிறவர்கள், ஈவன் பெக்கர்ஸ், பிச்சைக்காரர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு உண்ண உணவு கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இயங்குவதுதான் நம்ம அரசியல் சாசன சட்டம். ஒரே ஒரு இடம், எல்லோருக்குமே ஒரே ஒரு இடம் வேண்டும் என்பது, அதாவது மேல்கூரையின் கீழே வாழ வேண்டும் என்பதற்காக. அதுபோல் இன்றைக்கு ஆய் அரசியல் சாசன சட்டத்தின்படி ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரே ஒரு இடம் கொடுக்க வேண்டும் என்பது அடிப்படையிலே அந்த விதியை ஏற்படுத்தி அந்த விதியை நேரடியாகவும் மறைமுகமாக ஒவ்வொரு மாநிலங்கள் மூலமாகவும் பல்லாயிரக்கணக்கான வீடுகள் கட்டி இன்றைக்கு பார்த்தீர்களானால்
இதெல்லாம் பேசிக் ஸ்ட்ரக்சர்லயே இருக்கு. உண்ண உணவு, உறங்க இடம், உடுக்க உடை, இதெல்லாம் பேசிக் ஸ்ட்ரக்சர்.
கொடுக்க. ஆமா,
அதனுடைய ஸ்கெல்டனே அப்படிதான் ஃபார்ம் ஆயிருக்கு. நான் சுப்பிரமணியம் சார்கிட்ட போயிட்டு வந்தார். அரசியல் அமைப்பு, அந்த அரசியல் அமைப்புக்குள்ளதான் மக்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கு. அந்த மக்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்?
அதாவது இந்த ஐயா சொல்லும் போது திருக்குறள்ல வந்து இந்த அரசியலமைப்பு சாசனத்துக்கு உண்டான வேல்யூ சிஸ்டம்லாம் இருக்குன்னு சொல்லி கோடிட்டு காட்டினாங்க. எனக்கு ஒரு திருக்குறள் ஞாபகம் வந்து அதை சொல்லிட்டு உங்களோட கேள்விக்கு நான் பதிலாக வரேன். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு.
அதாவது இயற்றலும். இந்த சட்டத்தை நம்ம நாட்டு மக்களுக்கு தேவையான சட்டங்களை வந்து இயற்றுவதற்கு வந்து ஒரு அதிகாரம் படைத்த அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு இன்னைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் உள்ள லோக்சபா அண்ட் ராஜ்யசபா. இதெல்லாம் அந்த அரசியல் சாசனத்துல வடிவமைக்கப்பட்ட ஒரு மூன்று தூண்கள் சொல்றாங்களே, இந்த மூன்று தூண்கள்ல முதல் தூண் இதுதான். ஸோ லெஜிஸ்லேட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ மேலே வந்து மத்திய அரசாங்கத்தில் வந்து ராஜ்யசபா அண்ட் லோக்சபா இருக்கு. மாநிலங்களில் வந்து சட்ட சட்டசபை இருக்கு, சட்டமன்றம் சொல்லுவோம் நம்ம இங்கே. அண்ட் சட்ட மேலவை சில மாநிலங்கள் இருக்கு. இந்த லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, இந்த பார்லிமெண்ட்ல இருக்கிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வந்து சட்டத்தை இயற்றுகிறார்கள். மக்களுக்கு தேவையான ஐயா சொன்ன மாதிரி அடிப்படை உரிமைகளை வந்து எப்படி பாதுகாக்க வேண்டும், எப்படி மக்களுக்கு கொண்டு செலுத்த வேண்டும், இதற்குண்டான சட்டங்களை வந்து வடிவமைக்கிறாங்க. அது வடிவமைத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வந்து எக்ஸிக்யூட் பண்றது, செயல்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயே வந்து அமைச்சர் பெருமக்களை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அது வந்து பிரதம அமைச்சராக இருக்கலாம், முதலமைச்சராக இருக்கலாம், இல்லை சில நிர்வாகத்தை வந்து நிர்வகிக்கின்ற அமைச்சர், துறை அமைச்சர்களாக இருக்கலாம். அவர்கள் மூலமாகவும் அவர்கள் கீழே இருக்கிற அரசாங்க அதிகாரிகள் மூலமாகவும் இந்த திட்டங்கள் வந்து சட்டங்களும் செயல்படுத்தப்படுகிறது. அதுல ஏதாவது ஒரு சிக்கல்கள் வருது, கான்ட்ரவர்சி வருது, கான்ஃப்ளிக்ட் வருதுன்னா தான் ஐயா மாதிரியான நீதி அரசர்கள் வந்து அதில் வந்து சட்ட சிக்கலை வந்து விளக்குவார்கள். இல்லை நீங்க சட்டம் இயற்றும் போது இந்த அப்ஜெக்டிவ்க்காக தான் நீங்க சட்டத்தை போட்டீங்க, மக்களுக்கு வந்து இது பயனளிக்கல. இல்லை சில பேர் சொல்லுவாங்க, இல்லை இந்த பயன் நீங்க போட்டிருக்கீங்க, இவருக்கு போய் சேரலை. ஸோ அந்த தான் இந்த சட்ட சிக்கலை வந்து நிவர்த்தி செய்வதற்கு ஐயா மாதிரியான ஜுடிஷியரி சிஸ்டத்துலேருந்து வர்றவங்க இருப்பாங்க. ஸோ முதல்ல வந்து லெஜிஸ்லேட்டர்ஸ், ரெண்டாவது வந்து எக்ஸிக்யூட்டிவ் பாடி, மூணாவது வந்து ஐயா மாதிரியான ஜுடிஷியரி சிஸ்டம்ல வராங்க. ஸோ மூன்று தூண்கள். தமிழில் வந்து ஒரு அழகான பாட்டு ஒன்று, மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும்னு சொல்லி ஒரு பாட்டு. அது மாதிரி இந்த மூன்று தூண்களால் கட்டமைக்கப்பட்டது தான் அந்த அரசியலமைப்பு சாசனம். ஸோ அதில் என்ன சொல்றாங்கன்னா அனைவருக்கும் உரிமை கொடுக்கப்படும். ஐயா சொன்ன மாதிரி உண்ண உணவெல்லாம் கொடுத்துருக்கலாம் போது இப்போ ரீசெண்டாக கடைசியாக நிறைய கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் வந்தது. அமெண்ட்மெண்ட்ஸ் தாண்டி பார்த்தீங்கன்னா சட்டங்கள் வரும்போது ரைட் டு எஜுகேஷன் அது வரைக்கும் இல்லாமல் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஐந்து கால காலகட்டத்தில் போதும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்த ஒரு சட்டங்கள் ரைட் டு எஜுகேஷன், அதாவது எந்த குடிமகனும் ஆர் எந்த சிறாரும் ஆறு வயதுலேருந்து பதினாலு வயது வரைக்கும் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கட்டாய கல்வி கொடுத்தாக வேண்டும். மாநிலங்களும் கொடுக்கணும், மத்திய அரசாங்கம் கொடுக்கணும். அதில் தான் வந்து மத்திய அரசாங்கத்தை கான்ட்ரிபியூஷன் ரைட் டு எஜுகேஷன் இது எந்த நாட்டில் இருக்கான்னு எனக்கு தெரியல.
ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல புதுசா வரக்கூடியதுங்களா?
அது மாதிரி ரைட் டு இன்ஃபர்மேஷன், அதாவது எனக்கு வந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும், ஒரு தகவல் வேணும், அரசாங்கத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு வேலைகள் நடக்குது, இந்த சட்டங்கள் போட்டிருக்கிறாங்க, இங்கே மானியங்கள் கொடுத்துருக்குறாங்க, இல்லை இந்த துறையில் மக்களுக்கு உண்டான நலத்திட்டங்கள் போய் சேரலை, அது என்னென்ன நடக்குது, நலத்திட்டங்கள் என்ன இருக்குது, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் இதெல்லாம் கொண்டு வந்து இதெல்லாம் கடமை, நம்ம உரிமை நமக்கு. இந்த உரிமையை கொடுக்க வேண்டியது வந்து அரசாங்கத்தோட கடமை. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணி வந்ததுனால ஒரு இப்போ யார் கேள்வி கேட்க முடியும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ யாரை சாதாரண குடிமகன் கூட ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடலாம்.
அந்த அவனுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் போகிறதுக்கு வரைக்கும் உரிமைகள் இருக்குது. இனி கூட பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய
இந்த கான்ஸ்டியூஷன்ல article thirty two two twenty ஃபோர்லாம் நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற.
ஆமாம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு யாருக்கு அது கடைசியில இருக்கிற ஒரு குடிமகனுக்கு கூட நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள்ல கடைசியா இருக்கிறவருக்கு கூட வந்து இந்த உரிமை கொடுத்துருக்குறாங்கன்னா அந்த உரிமையை வந்து பாதுகாத்து முதல்ல இயற்றி அதை பாதுகாப்பா நம்மள்ட்ட கொண்டு செலுத்துகின்ற இந்த அரசியல் சாசனம் இருக்கு பார்த்தீங்களா, அது அந்த யாரெல்லாம் வந்து உருவாக்கினார்களோ அவருக்கு நம்ம தலை வணங்கணும்.
என் பெனிஃபிஷியல்ஸ்.
இல்லை இன்னைக்கு தேதியில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தமிழகத்துல கடைசி கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சுகாதாரத்துக்குரிய குடிநீர் இல்லை, இல்லை வந்து உண்ண உணவு இல்லைன்னா அவங்க வந்து ரைட் ராயலாக கேட்க முடியும். அது எப்படி கேட்க முடியும்னா இந்த மாதிரியான சட்டங்கள் இருக்குது, எனக்கு எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வந்து அடிப்படை உரிமைகள் இங்கே மறுக்கப்படுகின்றன, இல்லை கொடுக்கப்படவில்லை. இது வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகணும். முதல்ல உச்ச நீதி உயர் நீதிமன்றத்துக்கு போவோம், அப்புறம் உச்ச நீதிமன்றம் போவோம். உச்ச நீதிமன்றத்தையும் நமக்கு வந்து தீர்ப்புகள் சரியா வரலன்னா அதில் ரெவ்யூ பெஞ்சஸ் இருக்கு. ஒரு நபர் நீதிபதி கொடுத்த தீர்ப்பு வந்து எனக்கு ஏற்றுக்கொள்ள முடியலைன்னா ஐயா சொல்லாம மேலே போவோம், ரெவ்யூ போவோம். பதிமூணு நீதிபதிகள் கொண்ட உயர்வு அமர்வு அமர்வு பெஞ்ச் கூட நம்ம தீர்ப்பு அளிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு குடிமகனுக்கு கொடுக்கின்ற உரிமைகளை வந்து இந்த சாசனம் நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்குதுன்னு நான் பார்க்குறேன்.
இப்ப இதுல ஒரு கான்ஸ்டியூஷன் வடிவமைக்கப்பட்ட பிறகு எவ்வளவு ஃபண்டமெண்டல் ரைட்ஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க, டியூட்டிஸ், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இருக்குல்ல, அதுல என்ன சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்தாங்க?
சார் டியூட்டி என்ன சொல்லிட்டாங்கன்னா இன்னைக்கு தேதியில வந்து ignorance of law is not an excuse. எனக்கு இந்த சட்டம் தெரியவில்லை, அதனால நான் சட்டத்தை ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நாட்டில் இயற்றப்பட்ட சட்டங்கள் அனைத்தையும் வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது வந்து குடிமகனின் கடமை. அது வந்து நீங்கள் வந்து ரோட்ல வந்து டிராஃபிக் சிக்னல் வந்து அழகாக ஃபாலோ பண்ணிட்டு போகிறதாக இருக்கட்டும், அதாவது ஒருத்தரை வந்து ஒரு டிக்னிஃபைடாக உங்கள்கிட்ட நான் வந்து பேசும்போது உங்களை வந்து தரம் தாழ்ந்தோ இல்லை உங்கள் ஜாதியை குறிப்பிட்டோ இல்லை மதத்தை குறிப்பிட்டோ வந்து நான் உங்களை பேசக்கூடாது. இதெல்லாம் எனக்கு வந்து கொடுத்த duty, it is my duty. அது மாதிரி நீங்கள் ப்ரொடெக்டும் பண்ணிக்க முடியும் உங்கள் ரைட்டை. உங்களுக்கு வந்து நான் வந்து உங்கள் மனதை வந்து பாதிச்சிட்டேன் அப்படின்னா டெஃபமேஷன் கேஸ் போட முடியும் இல்லைங்களா? இதெல்லாம் எனக்கு கொடுத்த கொடுக்கப்பட்ட கடமை. இன்னொரு கடமை இருக்குது, முக்கியமான கடமை. ஏன்னா நான் வந்து ஆடிட்டராக இருக்கிறதுனால என்ன சொல்கிறேன்னா, வரி செலுத்துவதும் வருமானத்தை வந்து ஈட்டுவது, அதாவது லெஜிட்டிமேட் முறையில் சட்டப்பூர்வமான முறையில் வருமானத்தை ஈட்டுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது.
ம்
அந்த உரிமையினால் வந்த பணத்தை அதில் வந்து வரி எவ்வளோ வருதோ அந்த வரியை வந்து நான் செலுத்துவது, அரசாங்கத்துக்கு செலுத்துவது என்னோட கடமை.
ஓகே,
ஸோ அந்த ரெண்டுத்தையும் வந்து நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும் கண்டிப்பாக.
இது கான்ஸ்டியூஷன்லேயே சொல்லப்பட்டிருக்கு.
கான்ஸ்டியூஷன் சொல்லப்பட்டா கான்ஸ்டியூஷன் மூலமாக இயற்றப்பட்ட சட்டங்களில் வருகின்ற ரைட்ஸ் அண்ட் டியூட்டிஸ். இது வந்து மதர் டாக்குமெண்ட். ஸோ அதில் சொல்லியிருக்காங்களா வரி விதிக்கு அதிகாரம் இருக்குதா அப்படின்னா ஜிஎஸ்டியில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஜிஎஸ்டியோட நூற்றி ஓராவது அமெண்ட்மெண்ட், கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்ல தான் ஜிஎஸ்டி வந்தது ரெண்டாயிரத்தி பதினாறுல நூற்றி ஓராவது அமெண்ட்மெண்ட். இது வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி ஆறு முறை நம்மளோட கான்ஸ்டியூஷன் அமெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது வருடத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்று புள்ளி நான்கு முறை வச்சுக்கோங்களேன். ஒரு சட் ஒரு ஒரு அமெண்ட்மெண்ட்டுக்கு மேலே வருஷா வருஷம் வந்துட்டு இருக்கு. எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிருக்கு குடியரசு ஆகி சுதந்திரம் அடைந்து நூற்றி ஆறு முறை வந்திருக்கு. நூற்றி ஆறாவது முறை பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக கொண்டு வந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் வந்து பெண்களுக்கான ரிசர்வேஷன் முப்பத்தி மூன்று சதவீதம் எங்கெல்லாம் வந்து எலக்டோரல் பாடிஸ் இருக்கோ, ஸோ தேர்ந்தெடுக்கும் முறை இருக்கு பார்த்தீங்களா, அதுலலாம் பெண்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம். ஸோ ஒன் தேர்ட் வந்து பெண்களுக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி சாத்தியமாயினா அந்த கான்ஸ்டியூஷன் முறைப்படி சட்டங்கள் இயற்றப்பட்டு நான் சொன்ன மாதிரி மேலவையிலையும் கீழவையிலையும் வந்து அனுமதி பெற்று அப்ரூவல் செய்யப்பட்டு இங்கே ஏற்றப்பட்டதுனால தான் இன்னைக்கு நம்ம சுவாசமான காற்றை வந்து நம்ம சுவாசிச்சுட்டு பார்க்குறோம்.
வள்ளிநாயகம் சார், உரிமைகள் கடமைகள் இது ஒரு கான்ஸ்டியூஷன் உருவாக்கப்படுது நாடாளுமன்றத்தில், அதுக்கும் ஜுடிஷியரி பாடிக்கும் இருக்கக்கூடிய அந்த பவர்ஸ்.
அதாவது இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா the power of the judiciary has been necessarily exercised. ஏன்னா ஐயா சொன்ன மாதிரி வரி கட்ட முடியாம போனாலோ அல்லது ஒரு பர்டிகுலர் வரி கட்டாத மட்டும் இல்லாமல் அதை வந்து வேறு இடத்துல மாத்துறதோ, for example now new provisions have been being enforced. For example we have got a Prevention Money Laundering Act. ஏன்னா மனிதன் வந்து பணம் கே கெட்ட கெட்ட வந்து எப்படி பண்ணுறான் அவனை ஃபார்முலேட் பண்ணதுக்காக ஒரு தனி டிபார்ட்மெண்ட் ஏற்படுத்தி இந்த finance under the topic of finance under the constitution அதன் மூலம் வரும்போது தனிப்பட்ட முறைகளில் வரும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கியமாக ஒரு ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட் எடுத்தீங்கன்னா அதில் judicial power, that is exclusion of civil rights, exclusion of courts, civil கோர்ட்ஸ்னே ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து கோர்ட்டில் போய் இது என்ன இது பண்ண தப்பு, என்ன நான் டேக்ஸ் போட்ட தப்புன்னு சொல்ல முடியாது. கோர்ட்னா அண்டர் the act இது ஒரு ஏமாத்திட்டு பணம் சம்பாதிச்சாலோ பணத்தை மாற்றின இப்போ எவ்வளோ இடத்துல வந்து அதாவது கருப்பு பணம் அப்படின்னு வைக்காத காரணத்துல தான் அவங்க வந்து introduce I mean this demonetisation கொண்டு வந்தாங்க. அதுவும் under the constitution. Everything is done not by fancy whims and fancy. ஒரு கான்ஸ்டியூஷனில் வந்து ஒரு வர்றதுக்கு முன்னால் பார்லிமெண்ட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை வந்து ஒரு அந்த ச சட்டக்குழுவுக்கு அனுப்பி அவங்களுடைய ஒப்புதல் கேட்டு தேவைன்னா செலக்ட் கமிட்டிக்கு அனுப்பி அதுக்கப்புறம் தான் என்ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. After passing it as a law and then it is being enforced. அதை என்ஃபோர்ஸ் பண்ணும்போது ஜுடிஷியரியை வந்து should be restraint. அவங்க அவங்க வந்து அதாவது அதை அது என்ஃபோர்ஸ் பண்ணதுக்கு உதவும் செய்யணும், அதனால தப்பி போட்டவங்களும் காப்ப கா இதை இது பண்ணணும். அப்போ ஜுடிஷியனுடைய I mean the duty has become more onerous because எடுத்ததுக்கெல்லாம் வந்து பேர்டனாக ப்ரூஃப் ஆறு பேர் இருக்குது, அவைய நீங்கள் பண்ணுறீங்க, how do you do that, how do harass சொல்லும்போது அதுக்கு வழிமுறைகள், அதற்கு அதுக்கு வழிமுறைகள் அவங்களே கொடுத்துட்றாங்க. For example whenever you examine somebody record it. Whenever take a document, just like original C R P C or I P C கொடுத்த மாதிரி அந்த டாக்குமெண்ட் காப்பி கொடுத்து கையெழுத்து வாங்க. நீங்கள் என்ன காரணத்துக்கு அவன் மேலே எடுக்கிறீங்க? அவங்கள்ட்ட டாக்குமெண்ட் இருக்கா இல்லையா? இல்லை அவங்கள கூப்பிட்டு விசாரிங்க. அதாவது யாரையுமே விசாரிக்காம எந்த வித்தவுட் ஷோயிங் ஈவன் சொல்லுவாங்கல்ல, even if want to shoot a dog, show cause then shoot அப்படின்னு ஆங்கில பழமொழி. அதுபோல் இன்றைக்கு வந்து இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணும்போது கூட அவங்களுக்கு உரிமைகளை மீறாமல் அதிகாரிகள் பயன்படுத்த வேணும். அதே சமயத்தில் அதிகாரிகளுக்கும் அவங்களுக்கு உரிமைகள் கொடுக்க பண்ணணும். அப்படிங்கிறதுக்கு judiciary burden has become very very heavy.
மற்ற நாடுகள்ல இல்லாததை தாண்டி ஒரு ஜனநாயக நாட்டான இந்தியாவுல ஆஹ் அரசியலமைப்பு சட்டம் எவ்வளவு நுட்பமா வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக. என்ன காரணம்னா, இப்போ அமெரிக்காவிலேருந்து only seventeen sections, England is without constitution.
ம்.
அப்படி பார்க்கும்போது வந்து நாம் வந்து என்ன பண்ண, no no constitution for India, எங்க England
England without constitution,
No written constitution.
no written constitution. So நாம் வந்து அதுதான் சொன்ன முதல்ல சொல்லும்போது, இந்த Indian constitution has taken the uh, the rules and regulations and the applications from all the countries around us, and everything is available. Compendium of things வரும்போது இந்திய அரசியல் சாசனத்தில் எல்லாத்துக்கும் ப்ரொவிஷன் வச்சு அது மூலமாக அவங்க பண்ணுறாங்க. மற்ற நாட்டு இப்போ இன்ஃபேக்ட் இங்கேன்னு ஒருத்தர் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணுறாங்க, வெளிநாட்டில் போய் மழை இது பண்ணுறாங்க, அங்கே போய் எக்ஸ்ட்ரா இது பண்ணணும், அவங்கள கவரப் பண்ணுறது, அல்லது நோட்டிஃபிகேஷன் பண்ணுறது, அதாவது அப்ஸ்காண்டிங்னு போடுறது, அதாவது பல்வேறு வகையில் அவங்கள நீதிக்கு நீதிக்குள்ளே கொண்டு வரணும். நீதித்துறை அதாவது ஒரு கோர்ட்டுக்கு கொண்டு வந்து அப்பியர் ஆகி கொண்டு வரணும், கொடுக்கணும்.
சட்டத்திற்கு கீழ் கொண்டு வரணும், சட்டத்துக்கு கீழே வடிவமைக்கணும்,
அதே சமயத்தில் அவங்களோட உரிமைகளுக்கு பாதுகாக்கணும்.
ம்.
அப்படிங்கிற வரும்போது நீதித்துறைகளுடைய பர்டன் அதிகமாகுது. அதனால every day every day we see so many things. Whenever so whenever such a positions raised, then the government immediately comes and immediately கேட்ட மாதிரி புது சட்டம் வேண்டியிருந்தது அல்லது புது ரூல் வேண்டியிருந்ததுன்னா உடனே அந்த ரூலை ஃபார்ம் பண்ணுறாங்க. அதாவது சமூகத்தில் தேவைப்படுகிற ஒவ்வொரு நிலையிலும் நீதி நிலைநாட்டுவதற்காக புது புது சட்டங்கள் தேவை இருந்தாலும் சரி, அல்லது புது புது விதிமுறைகள் தேவைப்படுந்தாலும் சரி, அதை வர வர நம்ம வந்து மாற்றிக்கிட்டே இருக்கிறோம். That is there are so many amendments in the constitution.
Ah Subramaniam sir, சட்டங்களை மாற்றி கொண்டிருக்கலாம், பட் அது அரசுக்கு தகுந்தா போல சட்டங்கள் மாறுகிறது அப்படிங்கிறதான ஒரு பெரிய விமர்சனமாகும். ஆனா பொதுவா அது ஒரு நீதிமன்றங்களால பெரிய அளவுல விவாதிக்கப்படாமல் இருக்கா?
நீதிமன்றங்களில் நிறைய இடத்துல விவாதிக்கப்படுகிறது. நீங்க சட்டத்தை வந்து நீங்க நமக்கு நினைத்த மாதிரிலாம் நீங்க வந்து இயற்றிவிட முடியாது. வித்தவுட் இன்னும் காம்ப்ரமைசிங் வந்து கான்ஸ்டிடியூஷனல் வேல்யூஸ். ஐயா சொன்ன மாதிரி இந்த sovereign, social, secular and democratic இல்லைங்களா?
Preamble.
ப்ரியாம்பிள் ப்ரியாம்பிளில் தாண்டி நீங்கள் போயிட முடியாது. அந்த ப்ரியாம்பிளுக்குள்ள அடைபட்டு இப்போ நீங்கள் வந்து ஒரு சட்டத்தை ஏற்றுக்கிறீங்கன்னா இது வந்து அனைத்து சமூகத்தினருக்குமான சட்டமாக இருக்க வேண்டும். அண்டு ஜனநாயகத்தில் வந்து அனைவரும் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏதாவது ஒரு சட்டத்தை ஏற்றுறீங்கன்னா அதில் வந்து இவரை மட்டும், இந்த குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் நீங்கள் வந்து தனியாக வச்சுட்டு இவங்களுக்கு மட்டும் நீங்கள் சட்டத்தை வந்து ஏற்ற முடியாது. ஸோ அப்படி ஏற்றினீர்கள் என்றால் கண்டிப்பாக அப்படி ஒரு ஏற்றம் வச்சுக்கோங்க. சட்டம் வந்து ஒரு மாநிலத்தில் வந்து சட்டத்தை ஏற்றுகிறார்கள். அது வந்து ரெண்டு இருக்குங்க. ஒன்று வந்து யூனியன் லிஸ்ட், இன்னொன்று ஸ்டேட் லிஸ்ட், இன்னொன்று கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கு. சப்போஸ் ஸ்டேட் லிஸ்ட்ல வருகின்ற ஒரு இதுக்கு வந்து நம்ம வந்து அப்ஜெக்டிவ்க்கு வந்து சட்டத்தை ஏற்றுக்கிறோம். மாநில கவர்னர் பாஸ் பண்ணிட்டாரு, ஓகேங்களா? அப்போ அந்த சட்டம் வந்து செயல்படு செயல்படுத்த செயல் வடிவம் வந்துருமா? வராது. யாரு வேணா வந்து அதில் வந்து கோர்ட்டில் போயிட்டு கேஸ் போட முடியும். அது வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகும். அது வந்து இந்த பிரியாம்பல்குள்ள மற்றவர்களின் உரிமைகளை வந்து பாதுகாக்க வேண்டும். அதை மீறதா இருந்தா வந்து இந்த சட்டம் வந்து செல்லுபடியாகாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு ரைட் இருக்கு. இல்லை இது வந்து யூனியன் லிஸ்ட்ல இருக்கு, ஒத்திசைவு பட்டியலில் இருக்கு, கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு அப்படின்னா இது அனைத்து சட்டம் இங்கே லோக்கல்ல சட்டமன்றமானாலும் சரி, மேலே இருக்கிற பாராளுமன்றத்திலையும் இந்த சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். அது நீதிபதியோட அசன்ட்டுக்கு போகும், ஒரு ஒப்புதலுக்கு போகும். இப்போ நம்ம நிறைய கேஸ் பார்த்துருக்கோம். இப்போ நீதிப சுப்ரீம் ஜனாதிபதி அவர்களே வந்து சில சட்ட மசோதாக்களுக்கு வந்து சில வந்து கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஐயம் இருக்கிறது, இதை கிளாரிஃபை பண்ணுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு ரெஃபரன்சஸ் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதனால வந்து அந்த அளவுக்கு அந்த உச்ச நீதிமன்றம் தான் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு அவர்கள் அதிகாரம் வந்து எப்படி எக்ஸசைஸ் பண்ணுவாங்கன்னா ஒரு இன்டர்பிரேஷன் கொண்டு வருவாங்க. இந்த அரசியல் சாசனம் என்ன சொல்லுது, இந்த சட்ட மசோதாக்கள் என்ன சொல்லுது. ஸோ இது ரெண்டும் வந்து ஒன்றாக ஒரு தண்டவாளத்தில் வந்து ரயில் போகிற மாதிரி ஒன்றாக போக வேண்டும். இதில் ஏதாவது கான்ஃப்ளிக்ட் வந்துன்னா கண்டிப்பாக அதை திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க. அது சட்டமன்றத்துக்கோ இல்லை பாராளுமன்றத்துக்கோ அனுப்பித்து விட்டு திருப்பி இதை வந்து ரீடிராஃப்ட் பண்ணுங்க, இதனோட ஆம்பிள்குள்ளே கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் செயல்படுத்த முடியும். இல்லைன்னா அந்த சட்டம் ரத்தாகிவிடும். எப்போ from the day one it will be null and வாய்டுன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் நிறைய தீர்ப்புகள் கொடுத்துருக்காங்க. அதனால அந்த மாதிரியான ஒரு structure, it's called federal structure. வேற எந்த நாட்டில் இருக்குன்னு நமக்கு தெரியல. இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா அதான் சொல்றேன், மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில கூட்டாட்சின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, இதுதான் மிக முக்கியமான காரணம். ஸோ எல்லாரும் ஒரு பார்ட்டிசிபேட்டரி ஒரு டெமோக்ரஸியில் போகும்போது அனைவருக்குமான ஒரு நல்ல சட்டமும் நல்ல திட்டங்களும் கொண்டு வரும்போது இது நாட்டு மக்கள் அதுக்கு அதுக்குண்டான பட்ஜெட்டும் ஒதுக்குறாங்க. அந்த பட்ஜெட்டை ஒதுக்கிட்டு அதற்கு அதுக்கு என்ன பண்ண, பட்ஜெட்டை ஒதுக்கினதுக்கு அப்புறம் அதை கண்டபடி செலவு பண்ணிட்டா என்ன ஆகும்? நமக்கு தேவை பணத்தை ஒதுக்குறோம் நம்ம, ஆனால் வந்து அதை வந்து தேவையில்லாதவர்களுக்கு கொடுத்துட்டோம் வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து சிஏஜி ஆடிட்னு ஒரு தனிப்பட்ட அமைப்பு இருக்குது. இந்த அதெல்லாம் அரசியல் சாசனத்தில் கொடுத்துருக்குறாங்க. எப்படி வந்து விஜிலன்ஸ் ஏஜென்சிஸ் இருக்கிறாங்களோ அது மாதிரி தணிக்கை துறையும் இருக்கு. அந்த தணிக்கை துறை வந்து பொதுத்துறை நிறுவனங்கள் ஆடிட் பண்ணுவாங்க, மத்திய அரசாங்கத்தை ஆடிட் பண்ணுவாங்க. நீங்க சட்டம் போட்டுட்டீங்க, சட்டத்தின் மூலமாக மக்களுக்கு இந்த பயன்பாடுகள் போயிருக்கா போலையா, சிஏஜி வந்து இண்டிபெண்டா வந்து ஆடிட் பண்ணுவாங்க. அதுல வந்து அவங்க ரிப்போர்ட்டை கொடுத்ததுக்கு
மட்டும் இல்ல, சட்டங்களுடைய பயன்களும் எப்படி போயிருக்கு,
பயன் ரெண்டுமே அதான். சரி, நீங்க எதுக்காக போட்டீங்க, இந்த அப்ஜெக்டிவ் ஆஃப் the லா அது மீட் பண்ணியிருக்கா, அது மீட் பண்ணலை அப்படின்னா அதற்கு வந்து நீங்க பதில் சொல்லணும். இது சட்டமன்ற, இது மாநிலத்தோட சேர்ந்ததா இருந்தால் சட்டமன்றத்தில் வச்சு விவாதிக்கப்படும், ஆளுநர் முன்னிலையில் விவாதிக்கப்படும், மத்திய அரசாங்கம்னா பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்படும். இதெல்லாம் வந்து அப்சர்வ், இது பப்ளிக் டொமைன்ல அந்த டேட்டாஸ் இருக்கு. இந்த அரசியல் சாசனத்துல உரிமைன்னு சொல்றோம் பார்த்தீங்க இல்லையா, இந்த உரிமையை வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த எல்லாருமே வந்து இந்த சிஏஜி வெப்சைட் இருக்கு, அதுல போயிட்டு இந்த மாதிரியான தரவுகளை வந்து பார்த்து கொண்டு விட்டு இதுல அரசாங்கம் வந்து எந்த விதமான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க, எதுவும் எடுக்கலை, அதை நம்ம புரிந்து கொண்டு அரசாங்கத்தை நம்ம கேள்வி கேட்க முடியும். இதெல்லாம் வந்து பொது வழியில இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் மூலமாக கொடுக்கப்பட்ட ஒரு செய்திகள் நமக்கு. இதை வந்து மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த அரசியல் சாசன இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு முகாமாக அனைத்து பள்ளிகளையும் இது நடக்குது. அனைத்து பள்ளிகள், கல்லூரிகள், கார்ப்பரேட் நிறுவனங்கள்ல வந்து எல்லாரும் ஓத்து எடுக்கிறாங்க, எல்லாரும் ஓத்து எடுக்கிறாங்க.
எல்லோருக்கும் சட்டத்தை கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு.
அரசாங்க நிறுவன, அரசாங்க டிபார்ட்மெண்ட்லையும் துறைகளிலையும் வந்து எல்லாரும் ஓத்தெடுத்து இந்த சாசனத்தை வந்து நம்ம கடைபிடிப்போம், இது நமக்கானதுன்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுத்திருக்கிறாங்க. அதுதான் ஒரு விழிப்புணர்வு முகாமாக இன்னைக்கு நல்லா எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆஹ் வள்ளிநாயகம் சார், உங்களுடைய நிறைவான கருத்து இந்த நாள்ல.
அதாவது நம்முடைய அரசியல் ஆச சாசனத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது நம்ம வந்து முதல் முதல்ல இயற்றும் போது சமுதாய நிலைமை என்ன, சமுதாயம் வளரும் போது எப்படி வளருது, என்னென்ன கஷ்டங்கள், என்னென்ன தடைகள் ஏற்படுகின்றன, அந்த தடைகளை எவ்வாறு நீக்குவது அப்படின்னு வளர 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 வந்து அது நம்ம சமூகத்துக்கு சமூக நீதி வேண்டும் என்பதற்காக அதை வந்து அமன் பண்ணுறாங்க. அமன் பண்ணுறதை வந்து அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்னா பார்லிமெண்ட் ஆர் ஸ்டேட் கவர்மெண்ட்னா தமிழ்நாடு கன்சர்ன் ஸ்டேட் பண்ணுறாங்க.
அசம்பிளி.
இப்படி அப்படி அமன் பண்ணும்போது ஒரு சட்டம் இயற்றும் போது அது சரியா தவறா என்பதற்காக நீதிமன்றத்திற்கு போய் பார்க்குறாங்க. ஒன்று இருந்தாலும் கூட என்னதான் எந்த வியூவில் பார்த்தாலும் கூட நமது அரசியல் சாசன சட்டம் இது ஃபுல்லி கவர்டு இன்லைடு மெக்கானிசம் மாதிரி it's fully covered மாதிரி அதற்கு reserve power is given. That is why recent கேஸில் வந்து ultimately the president is supreme. பிரசிடென்ட்டுக்கு சொல்கிறத வந்து நம்ம எல்லாரும் கேட்கணும். அதுக்கப்புறம் தான் மற்ற even Supreme Court cannot independently act பண்ண சொல்றதுக்கு காரணம் என்னன்னா நீதி நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி ஒரு அதுக்கு மேலே வேணா கூட நீங்கள் பார்லிமெண்ட்ல போய் சட்டத்தை கேட்க கே கொஸ்டின் பண்ணலாம், எப்படி ஏற்படுதுன்னு கேள்வி கேட்கலாம் அப்படின்ட்டு எல்லா வகையிலும் உங்களுக்கு பாதுகாப்பு, அதே சமயத்தில் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆர்வம் எல்லாம் கலந்த ஒரு சிறந்த ஒரு பெட்டகமாக இந்த அரசியல் சட்டம் இருக்குது.
சுப்பிரமணியம் சார், உங்களுடைய நிறைவான கருத்து சுருக்கம்.
அதாவது இந்திய நாட்டில் வந்து ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் இருக்கிறாங்க.
அவர்கள் வந்து பிறந்ததுலேருந்தோ இல்லை அவரோட விருப்பத்துக்கு ஏற்ப ஏற்ப ஒரு சில மதங்களை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஒவ்வொரு மதங்களுக்கும் ஒரு ஹோலி ஸ்கிரிப்சர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அது பகவத்கீதையாக இருக்கட்டும், குரானாக இருக்கட்டும், பைபிளாக இருக்கட்டும். அதை மாதிரி இங்கே வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்களுக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு புனித நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது அரசியல் சாசனம். ஏன்னா அனைவருக்குமான பொருத்தமானது இருக்கும். ஏன்னா இந்த இந்த மூன்று நூல்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, இல்லை மத நூல்கள் வந்து என்னோட பொருளாதார வாழ்க்கை, அதாவது அன்றாடம் நான் நடைபெறுகின்ற பொருளாதார வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முறைகளை, ஆன்மீக முறைகள், ஆன்மீக வாழ்க்கையில் என்னென்ன ரூல்ஸை ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. இது வந்து சமூகத்தில் சமூகத்தில் நான் வந்து உங்களோட பேசுகிறேன், இல்லை ஒரு துறையோட இன்டராக்ட் பண்ணுறேன், அரசாங்க வேலையில் நான் வந்து ஈடுபட போகிறேன் அப்படின்ற போது அதற்குண்டான வரைவு புனித நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் சாசனம். அதை விட்டு நம்ம மீறி போயிட முடியாது. அதில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த உரிமைகளை வந்து நம்ம கேட்பதற்கு நமக்கு ஆயிரம் ரைட் இருக்கு. ஆனால் அதில் கொடுக்கப்பட்ட இது சரத்துக்களை வந்து ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணலைன்ற போது தான் அந்த நீதித்துறையெல்லாம் உள்ளே வராங்க. அதனால் அனைவரும் இந்த அரசியல் சாதனத்தை வந்து உள்வாங்கி கொண்டு உரிமைகளை வந்து மீட்டெடுப்போம், கடமைகளை வந்து செயலாற்றுவோம்.
நன்றி, நன்றி சார். அரசியல் சாசன தினம் உரிமைகளும் கடமைகளும் என்ற விவாதத்தில் இரண்டு கருத்துரையாளர்கள் நம்மோடு பங்கெடுத்தாங்க. உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் திரு வள்ளிநாயகம், ஆடிட்டர் சுப்பிரமணியன். இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.